ஒரு துரோகி ஒரு தடவை துரோகினா அவன் வாழ்நாள் முழுவதும் நம்ம சமூகத்துக்கு துரோகி தான். அப்ப நம்ம சமூகத்தை அழிக்க தோன்றின நரகாசுரன் தான் எடப்பாடி. வருகிற 19ஆம் தேதி தேர்தல் தான் நமக்கு ஒரே ஆயுதம் இவர்களை வீழ்த்த. நீங்க ரெட்டலையாவே இருங்க, எல்லாமே சில பேர்லாம் நான் அதிமுக தான் பார்ட்டி போட்டு உன் சமூகத்தை முதப்பாரு, கட்சியை பார்க்காத. கட்சியை பார்த்தா சமூகம் அழிஞ்சிரும். கட்சியை பார்த்து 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 தான் இன்னைக்கு நம்ம சமூகத்தை ரோட்ல விட்டு நிக்கிறோம். கட்சியை பார்க்காத, என்னைக்குமே வந்து சமூகத்தை பாரு. சமூகம் சார்ந்து நல்லது நடந்தா அந்த கட்சிக்கு ஓட்டு போடு. நீ பிரிவினையா எந்த கட்சியில வராரு, சமூகன்றத சரி ஷார்ப்பா இரு, சமூகத்தை விட்டு கொடுக்காத. அதிமுக எதிர்க்கிறதோ நம்ம நோக்கம் கிடையாது. ஆனா அதிமுக இப்ப தலைமையில உட்கார்ந்துருக்கிறத நம்ம சமூகத்துக்கு டோட்டலா எதிரான நரகாசுரன். நம்ம சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களை வெளியேற்றுறதுல ஆரம்பிச்சு நீங்க எடப்பாடியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாருங்க. எங்க திருப்பி ஒரு தேவர் சமூகம் அதிமுக கூட எந்திரிச்ச கூடாதுன்னு. சரி, உன் வன்மத்தை உன் கட்சியோட நிப்பாட்டிக்க. தரகர் வேலை புரோக்கர் வேலை எங்க ரத்தத்திலேயே கிடையாது. ஏன்னா அது உன்னோட நிப்பாட்டிக்க, வேற வட்டி இல்லாதவன்னு சொல்ற உங்களுக்கு அருகதை யாரு சொன்னா? லயோலா காலேஜில் படிக்கிற மாணவர்களை வந்து ஐடி கம்பெனிகள்ல எடுத்துக்கிறாங்க. தென் மாவட்டத்தில் இருக்க கல்லூரிகள்ல படிக்கிற யாரையுமே இந்த மாதிரி ஐடி கம்பெனிகள் எடுக்குமா? இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அவன் சொல்ற கல்லூரியிலேயே மன்னர் சேதுபதினு குறிப்பிட்டு சொல்றான். அப்படி இங்கிருந்து படிக்கிற மாணவர்கள்லாம் ரவுடிகள், அவங்கெல்லாம் வந்து லோக்கல், அவங்கள வந்து ஒரு ஐடி கம்பெனிக்கு எடுக்க மாட்டாங்கன்னா மன்னர் சேதுபதி காலேஜ் கல்லூரியில குறிப்பிடுறது நம்ம சமூகத்தை. நான் வந்து savukku shankar பேச கிடையாது. எடப்பாடி ஆள் அமைத்து தென் மாவட்டங்களை வீழ்த்துவதற்கு தென் மாவட்டங்கள்ட்ட கல்லூரிகளை வந்து எங்கேயுமே வேலை கிடைக்காத இடஒதுக்கீட்லயும் மோசம். அடுத்து நம்ம மாணவர்களுக்கு படிச்சுட்டு போறவங்களுக்கு வேலை கிடைக்க கூடாதுன்றது எடப்பாடியோட இந்த திட்டங்கள்லாம் எதிர்காலத்துல நம்ம சமூகத்தை சீரழிக்க போற திட்டங்கள். வணக்கம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி திரைப்பட தயாரிப்பாளர் AM southri தேவர் பேசுறேன். நான் இப்ப பேச வர்ற சப்ஜெக்ட் என்னன்னா ரொம்ப ஒரு ஆபத்தான சப்ஜெக்ட். என்னன்னா எடப்பாடி வந்து நம்ம தேவர் ஜெயந்தி குறித்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து சவுக்குக்கு கொடுத்து அதுக்கு 50 கோடி ரூபா பணம் கொடுத்து குரு பூஜையை பத்தி ஒரு கண்டென்ட் மாதிரி எடுத்து, அதாவது குரு பூஜையை வந்து அவங்க கொச்சைப்படுத்துற மாதிரி, அதாவது அதுல சொன்ன வார்த்தையிலே பெரிய மோசமான வார்த்தைன்னா குரு பூஜைக்கு பெண்கள் வந்து வர முடியாது, யாராவது குடும்பத்தோட போவானா அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கரை வச்சு ஒரு இதை கிரியேட் பண்றாரு. இப்ப இது ஏன் எப்படி நான் சொல்ல வரேன்னா, அவங்க ஒரு காலத்துல காங்கிரஸ் வந்து நம்ம சமூகத்தை பெரிய அளவுல அழிச்சிச்சு. தேவர் சமூகத்தை அழிக்கிறதுக்கு காங்கிரஸ் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொருத்தரும் தோன்றுவான்ற மாதிரி இப்ப நம்ம சமூகத்தை அழிக்க தோன்றுன நரகாசுரன் தான் எடப்பாடி. எல்லாரும் அதிமுக அதிமுக தப்பா நினைக்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதோ அதிமுக எதிர்க்கிறதோ நம்ம நோக்கம் கிடையாது. ஆனா அதிமுக இப்ப தலைமையில உட்கார்ந்துருக்கவன் நம்ம சமூகத்துக்கு டோட்டலா எதிரான ஒரு எப்படி சொல்றது ஒரு நரகாசுரன். நம்ம சமூகத்தை அழிக்கணும்னு நீங்க படிப்படியா பாத்தீங்கன்னா 10% இதுல ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தலைவர்களை பூரா வெளியேற்றினது சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களை வெளியேற்றுறதுல ஆரம்பிச்சு நீங்க எடப்பாடியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாருங்க. எங்க திருப்பி ஒரு தேவர் சமூகம் அதிமுக கூட எந்திரிச்ச கூடாதுன்னு. சரி, உன் வன்மத்தை உன் கட்சியோட நிப்பாட்டிக்க, நீ இதையும் தாண்டி சமூகத்துக்குள்ள வந்து ஒரு 10.5% இடஒதுக்கீடு ஒரு சமூகத்துக்கு மட்டும் நீ கணக்கெடுப்பே நடத்தாம அந்த சமூகத்துக்கு கொடுத்து மாபெரும் துரோகம் இழைச்சு அன்னைக்கு மக்கள் எழுச்சியா இருந்தீங்க எடப்பாடிக்கு அகேன்ஸ்டா. ஆனா இப்ப ஏன் அது குறைஞ்சிருச்சுன்னு எனக்கு புரியல. ஒரு துரோகி ஒரு தடவை துரோகினா அவன் வாழ்நாள் முழுவதும் நம்ம சமூகத்துக்கு துரோகி தான். அதை ஏன் நீங்க மறக்கிறீங்க? இப்ப அதுக்கு அடுத்த சப்ஜெக்ட் இப்ப வரேன். இப்ப தேவர் ஜெயந்தியை கொச்சைப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி உள்ள விட்டு பெண்கள் வரமாட்டாங்க, பெண்கள்லாம் வர முடியாது, இதான் உலகத்துக்கே தெரியும். பெண்கள் எடுக்கும் விழா. நீங்க ஆண்கள் கூட ரெண்டாவது தான். நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து ஏழாம் படை முருகன்ற இன்னைக்கு முருகனுக்கு அளவுக்கு இன்னைக்கு வந்து முளைப்பாரி, மாவிளக்கு, பொங்கல், எத்தனையோ தீபங்கள் போட்டு பெண்கள் தான் இங்க முதலிடம். பெண்களுக்கு அப்புறம் தான் எப்படி அவர் பெண்களை பராசக்தினாரோ பெண்களை பெரிதும் நான் வாழ்நாள் கடைசி வரைக்கும் பெண்கள் கிட்ட ஒரு கண்ணியமா பெண்களை போற்றி பெண்களோட முன்னேற்றத்துக்கு எல்லாம் சொல்லுவாங்க பெண் விடுதலை, பெண் விடுதலை. உண்மையான பெண் விடுதலை தேவருடைய சிந்தனையிலும் தேவருடைய பேச்சிலும் தான் இருந்துச்சு. மத்தெல்லாம் வந்து பெண்களை வந்து ஒரு அவங்க எல்லையை தாண்டி போய் ஆபத்துல மாற்ற மாதிரி பெண் விடுதலை பத்தி பேசுவாங்க. தேவர் மட்டும்தான் சரியான அளவில் பெண்ணுக்கு உண்டான விடுதலையை பத்தி பேசினவர். அவரோட திருவிழால பெண்கள் தான் அங்க முதலிடம். பெண்களுக்கு அப்புறம் தான் ஆண்களே அங்க. சராசரியா நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் வர சதவீதத்தை கூட ஆண்களை விட பெண்கள் வர சதவீதம் இப்ப நார்மல் நாள்லயே பாத்தீங்கன்னா பெண்கள் தான் அதிக லெவல்ல கூட்டம் கூட்டமா வர ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வந்து நீங்க வந்து கொச்சப்படுத்துற மாதிரி அங்க பெண்கள் வர முடியாது, குடும்பத்தோட எவனா வருவானா, அங்க வர்றவன்லாம் வேலை வெட்டி இல்லாதவன். ஏய், வேலை வெட்டியில இருக்க கூட ஒரு நாள் வேலை வெட்டியை விட்டுட்டு தான் வர்றான், வேலை வெட்டி இல்லாம வர்றவன் கிடையாது. அதனால சரி, நீ வேணா savukku shankar வேலை வெட்டி இல்லாம இப்படி ஒரு தரகர் வேலை பார்ப்ப. எங்க ஆளுகளுக்கு அந்த தரகர் வேலை, புரோக்கர் வேலைலாம் எங்க ரத்தத்திலேயே கிடையாது. ஏன்னா அது உன்னோட நிப்பாட்டிக்க, வேலை வெட்டி இல்லாதவன் சொல்ற உங்களுக்கு அருகதை யாருன்னு சொன்னா. இன்னொன்னு நம்ம அதுல கவனமா பார்க்க வேண்டியது, நம்ம சமூகத்தை அழிக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அடுத்து பேசுறாங்க. அந்த வீடியோலயே என்ன பேசுறாங்கன்னா, அந்த PSG college, Loyola காலேஜில் படிக்கிற மாணவர்களை வந்து ஐடி கம்பெனிகள்ல எடுத்துக்கிறாங்க. தென் மாவட்டத்தில் இருக்க கல்லூரிகள்ல படிக்கிற யாரையுமே இந்த மாதிரி ஐடி கம்பெனிகள் எடுக்குமா? இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அவன் சொல்ற கல்லூரியிலேயே மன்னர் சேதுபதினு குறிப்பிட்டு சொல்றான். தென் மாவட்டத்துலதான் இன்னைக்கு கல்லூரிகள் வந்து குறைஞ்ச கட்டணத்திலையும் இலவசத்திலையும் மாணவர்கள் படிக்கும், ஏழை மாணவர்கள் படிக்கிற வகையில இருக்கிற கல்லூரிகள்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல மட்டும்தான் இருக்கு. நிறைய பேர் தென் மாவட்டங்கள்ல இருந்து வந்து படிக்கிறாங்க. ஏன்னா இங்கதான் வந்து கல்வி வந்து தரத்துடன், நீங்க கேட்ட தேவர் பேர்லயே 3 காலேஜ் இருக்கு பிஎம்டின்னு. இப்படிப்பட்ட கல்லூரிகள் இருக்கிற இடத்த அவன் கொச்சைப்படுத்தி இங்க இருந்து படிக்கிற மாணவர்கள்லாம் ரவுடிகள், அவங்கெல்லாம் வந்து லோக்கல், அவங்கள வந்து ஒரு ஐடி கம்பெனிக்கு எடுக்க மாட்டாங்கன்னா, மன்னர் சேதுபதி காலேஜ் கல்லூரின்னு அவன் குறிப்பிடுறது நம்ம சமூகத்தை. நம்ம சமூகத்துல இருந்து யாரும் உயர்ந்த வேலைகளுக்கு சென்று விடக்கூடாது, நம்ம சமூகத்திலிருந்து யாரும் உயர்ந்துடக்கூடாது. இன்னைக்கு நம்ம வாழ்வாதாரத்தை இழந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெளிநாட்டுல கூலி வேலை பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க கூட படிச்சவனுக்கு கூட வேலை கிடைக்காதனால சாதாரண வேலைகளுக்கு போற, படிக்காம போற வேலைகளுக்கு படிச்ச மாணவர் போற அளவுக்கு இங்க வேலை எல்லா திண்டாட்டம் இருக்கும் பொழுது எடப்பாடி இந்த வந்து savukku shankar பேச கிடையாது. எடப்பாடி ஆள் அமைத்து தென் மாவட்டங்களை வீழ்த்துவதற்கு தென் மாவட்டங்கள் கல்லூரிகளை வந்து எங்கேயுமே வேலை கிடைக்காத இடஒதுக்கீட்லயும் மோசம். அடுத்து நம்ம மாணவர்களுக்கு படிச்சுட்டு போறவங்களுக்கு வேலை கிடைக்க கூடாதுன்றது எடப்பாடியோட இந்த திட்டங்கள்லாம் எதிர்காலத்துல நம்ம சமூகத்தை சீரழிக்க போற திட்டங்கள். எல்லாரும் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா தேர்தல் தான் நமக்கு வருகிற 19ஆம் தேதி தேர்தல் தான் நமக்கு ஒரே ஆயுதம் இவர்களை வீழ்த்த. நீங்க ரெட்டலையாவே இருங்க. எல்லாமே சில பேர்லாம் நான் அதிமுக தான் பார்ட்டி போட்டு உன் சமூகத்தை முதப்பாரு, கட்சியை பார்க்காத. கட்சியை பார்த்தா சமூகம் அழிஞ்சிரும். கட்சியை பார்த்து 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 தான் நீங்க நம்ம சமூகத்தை ரோட்ல விட்டு நிக்கிறோம். கட்சியை பார்க்காத, என்னைக்குமே வந்து சமூகத்தை பாரு. சமூகம் சார்ந்து நல்லது நடந்தா அந்த கட்சிக்கு ஓட்டு போடு. நீ பிரிவினையா எந்த கட்சியில வராரு, சமூகம்ன்றத சரி ஷார்ப்பா இரு, சமூகத்தை விட்டு கொடுக்காத. நம்ம கார்னர் பண்ணி நம்ம ஒதுக்கப்படுவோம். அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு போடுற ஒவ்வொரு தடவையும் எடப்பாடி இருக்கிற வரைக்கும், எடப்பாடி தலைவனா இருக்கிற வரைக்கும் அதிமுகவுக்கு யாருமே ஓட்டு போடாதீங்க. நன்றி, வணக்கம்.